உலகம் யாவையும் தாம்புலவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடைய யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே. எல்லாம் வல்ல இறைமை எல்லோருக்கும் பொதுவான ஒன்று. சாதி சமயங்கள் கடந்த ஒரு குறிப்பிட்ட மதத்தார் மட்டும் சுட்டிக்காட்டக்கூடிய கடவுளை காட்டாது உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடைய யார் அவர். அப்படிப்பட்ட ஒரு இறைமையை கம்பன் நமக்கு கம்பராமாயணத்திலே காட்டியிருப்பார். அப்படிப்பட்ட அந்த இறைமையை இந்த அவையிலே தொழுது வணங்குகின்றேன். இனிமை தமிழ்மொழி அமுது எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல்லமுது. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு. தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழிலும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில். உயிர் தமிழை வணங்கி மகிழ்கின்றேன். புதுக்கோட்டை மாநகரிலே கம்பன் கழகத்தினுடைய 49ஆம் ஆண்டு விழா 10 நாட்கள் மிக சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கிறது. 6வது நாள் விழா இன்றைக்கு நடக்கிறது. இந்த இனிய விழாவிலே கவிதை நடையிலே அருமையானதொரு வரவேற்புரையை ஆற்றியிருக்கின்ற இயல் தமிழ் வேந்தன் அவர்களை வணங்குகின்றேன். அற்புதமான ஒரு வரவேற்புரை, நல்ல கவிதை வளம், பட்டு தெரித்தது என்பார்கள், அதே போல தெரிக்க விட்டார். இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தொழில் ரீதியாக என்னோடு தொடர்புடையவர், அதாவது மருத்துவர். நான் ஒரு மருத்துவர், அவரும் ஒரு மருத்துவர். அவர் முன்னாள் அரசு மருத்துவர், நான் இப்பொழுதும் அரசு மருத்துவர். சிறந்த முறையிலே மக்கள் பணியை செய்து கொண்டிருக்கின்ற மக்கள் மருத்துவரும் கூட வை முத்துராஜா அவர்கள்.
ஆனால் ஒரு குண்டை தூக்கி போட்டார், பயமாக போச்சு எனக்கு. கம்பன் கண்ட சன்மார்க்கம், அதை பற்றி நம்ம டாக்டர் பேச வந்திருக்கிறாரு, அப்படி இப்படின்னு ஆஹா ஓஹோன்ட்டாரு. உள்ளபடியே சொன்ன அவர் சம்பத்குமார் சொன்னார் பேசும்போது, இந்த தலைப்பை அவர்கள் கேட்டு வாங்கிய போது நான் இஎஸ்ஐ என்னுடைய டிஎம்எஸ், இஎஸ்ஐங்கிறதுல அதிக வேலை இருக்காது, ஓரளவுக்கு தான் கொஞ்சம் இந்த கடுமையான வேலை இருக்காது. ஆனால் director of medical and rural health services என்ற பொறுப்பை ஏற்ற பிறகு இது கொஞ்சம் கடினமான வேலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள் அத்தனையும் நம்முடைய கட்டுப்பாட்டின் கீழ் வரக்கூடியது. அப்படிப்பட்ட பணியை நான் மேற்கொண்ட அந்த தருணத்திலே கம்பன் கண்ட சன்மார்க்கம் என்ற ஒரு தலைப்பை தந்துவிட்டு, சத்தியமா சொல்றேன், நேற்றுக்கு நைட்டு ட்ரெயின் ஏற வரையிலும் அந்த உள்ள போய் படிக்கிறதுக்கு நேரமே இல்லை. ஏனென்றால் என்னுடைய அலுவலகத்திலே நான் முடித்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பும் போதே மணி 7:30 ஆயிடும். சென்னையில் டிராஃபிக் ஜாம்பாங்க, அதாவது அதான் அந்த நெருக்கடி, போக்குவரத்து நெருக்கடியில் வீட்டுக்கு போகிறதுக்கே 1 மணி நேரம் ஆகிடும். இப்போ போனோன்னா மணி 9 ஆகிடும். அப்புறம் சாப்பிட்டு படுக்கிறது தான் நேரம் இருக்கும். சரி நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளைக்கு படிச்சுக்கலாம் அப்படின்னே போயிடுச்சு. இப்போ வந்து அப்போ எதையா பேச போற அப்படின்னு நீங்கள் ஒன்றுமே விஷயம் இல்லாமல் வந்திருக்கியா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். எப்போ படித்து வச்சது சில தகவல்கள்லாம் உள்ளே இருக்குது, அதை எடுத்து விடணும், அவ்வளோதான். அப்புறம் சில சங்கதிகள், சில செய்திகளை எல்லாம் கொஞ்சம் சேகரித்தேன். இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய சந்திரசேகரன், தா சந்திரசேகரன், கலைஞர் தமிழ்ச்சங்கம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார். என்னை வந்து முதன் முதலா ஒரு பட்டிமன்றத்துக்கு நடுவராக்குனது அவர் தான். இந்த இடத்துல தான், இதே இடம். தளபதியை பற்றி, அதாவது இன்றைய முதல்வரை பற்றி அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 8 வருடங்களுக்கு முன்பாக நான் நடுவராக அமர்ந்து ஒரு பட்டிமன்றம் இங்கே நடத்தினேன். நன்றாக நினைவிருக்கிறது. என் மேல நம்பிக்கையை வச்சு என்ன கூட ஒருத்தர் நடுவராக்கினார்னா அது சந்திரசேகர் தான். மறக்க முடியாது அவரை. அவரை வணங்கி மகிழ்கின்றேன். வந்திருக்கக்கூடிய திரு அரு வடிவேல் அவர்களே, எம் பாலு அவர்களே, அவரையும் மறக்க முடியாது. ஏன்னா இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஓட்டு கேட்க வரும்போது எம் பாலு எங்கள் கூடலாம் வந்தார். என்னடா நான் அதை பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, ஐயோ பயமாக இருக்கு. ஏன்னா அவர் வந்து டாக்டர் நண்பருங்கிற முறையில் அவருக்காக நாங்கள் வாக்கு சேகரிக்க போனோம். எம் பாலு என் நெருங்கிய நண்பர். வந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, இங்கே முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்களெல்லாம் சித்திரை செல்வகுமார் அவர்கள் வந்திருக்கிறார்கள், மற்றும் செந்தில் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், நகர்மன்ற துணைத் தலைவர் லியாக்கத் அலி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள், அரு வீரமணி அவர்கள், சுப சரவணன் அவர்கள், சாத்தையா அவர்கள், கவுன்சிலர் கலியமூர்த்தி அவர்கள், பழனியவர் அவர்கள், பால்ராஜ் அவர்கள், செந்தாமரை பாலு அவர்கள், தங்கமணியா இன்னொருத்தருக்கு தங்கமணி அவர்கள், மணிமாறன் அவர்கள், ரமேஷ் அவர்கள், ஆறுமுக அவர்கள், செந்தில் அவர்கள், பாலு அவர்கள், ரங்கராஜ் அவர்கள், எவ்வளோ பேர், முரளி அவர்கள், குகேஷ் அவர்கள், எல்லாம் தெரிஞ்சவங்க தான். இங்கே இன்னொரு ஒரு செய்தி என்னவென்றால், அது என்ன வருத்தமான செய்தியா மகிழ்ச்சியான செய்தியா, நீ எப்போ புதுக்கோட்டைக்கு வந்தாலும் மழை வந்துடுது. அது முத முத நான் வந்தப்பையும் சரி, அதுலேருந்து ஒரு 10 தடவை வந்திருப்பேன். 10 முறை வந்தபோது இங்கே மழை எப்படியாவது பெஞ்சிடும். அன்னைக்கு மாங்கோட்டையில பட்டிமன்றத்துக்காக வந்தேன், அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான மழை. இங்கே ரெண்டாவது முறை ஒரு கலைஞர் தமிழ் சங்கத்தில் ஒரு கூட்டத்துக்கு வந்து அன்னைக்கு மழை உள்ள உடனே அரங்கத்தை மாற்றி உள்ள வச்சோம். நாங்கள் உள்ள வச்சு பேசணும் ஞாபகம் இருக்கு. அந்த மாதிரி நாங்கள் பேச ஆரம்பிக்கிறதுக்கு பார்க்குறோம் மழை பெய்யுது. நாங்கள் அங்கே இன்னைக்கு திருமயம் வந்து ஜிஹெச் விசிட் வரலும் போயிட்டு வந்தோம். வரும்போதே மழை தூர ஆரம்பிச்சு சொல்லிட்டான் போய் முத்துராஜா பாரியா ஆரம்பிச்சிருச்சியா, நான் வந்தாலே இந்த ஊரில் உடனே மழை பெய்யுது. அது ஒரு விதத்தில் நல்லதுதான் நினைக்கிறேன். நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியே ஓடி புல்லுக்கும் அங்கே பொசியுமா, தொல் உலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை என்பது ஔவையாருடைய பாடல் ஒன்று நினைவில் இருக்கிறது. நல்லவனா கெட்டவனா அது தெரியாது, ஆனால் மழை வந்துட்டு இருக்கு. மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய பெரியவர்களே, இந்த விழாவினை வெற்றிகரமாக 3 ஆண்டுகளாக 10 நாட்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இதனுடைய தலைவர், அவர் இங்கு இல்லாவிட்டாலும் அவரை பற்றி பேசியாக வேண்டும். ஒருவர் சபையில் இல்லாத போதுதான் அவருடைய பெருமைகளை, அவருடைய புகழை, அவருடைய தொண்டை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும். அருமைக்குரிய திரு ராமச்சந்திரன் அவர்கள் சிறந்த ஒரு புரவலராக இந்த கம்பன் கழகத்திற்கு இருந்து கொண்டு அதனை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கும் மற்றும் இதனுடைய செயலாளர் திரு சம்பத்குமார் அவர்களுக்கும் இங்கே என்னையெல்லாம் அறிமுகப்படுத்திய இந்த கம்பன் கழகத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அதனை சிறப்பாக செயல்பட உதவி செய்து கொண்டிருக்கின்ற புதுகை பாரதி அவர்களே, புதுகை பாரதி ஒரு சிறந்த பேச்சாளர். நான் நடுவராக இருந்தே கிட்டத்தட்ட 50 பட்டிமன்றத்திலே அவர்கள் மிக சிறப்பாக பேசிய ஒரு தலைச்சிறந்த பேச்சாளர் புதுகை பாரதி. அவரும் வளர்ந்து கொண்டிருக்கிறார். அது சம்பத்குமார் ஐயா சொன்னது போல கம்பனை தொட்டவர்கள் மேலும் மேலும் உயர்வார்கள், வளருவார்கள் என்று சொன்னார் அல்லவா. இஎஸ்ஐல வந்து நான் இப்போ வந்துட்டேன், ஜெனரல் டிஎம்எஸ் வந்துட்டேன். அது மாதிரி புதுகை பாரதி பட்டிமன்றத்தினுடைய பேச்சாளராக இருக்கக்கூடியவர், ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக இப்போ வளர்ந்திருக்கிறார். சமீபத்திலே பட்டிமன்ற நடுவராக கூட அவர்களை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இன்னும் மேலும் மேலும் அவரும் வளருவார். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே இந்த மழையிலும் குழுமி இருக்கக்கூடிய நல்ல தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் அடியேன் வணங்கி மகிழுகின்றேன்.
கம்பனை கொஞ்சம் வித்தியாசமாக நம்முடைய சம்பத்குமார் அவர்கள் இங்கே சுட்டி காட்டினார்கள். ஒரு சித்தன் என்கின்ற நிலையிலே அவரை காட்டினார்கள். கம்பனை படிக்க படிக்க ஆச்சரியம் மேலிடுகிறது. எப்படி இப்படிப்பட்ட ஒரு தமிழ் அறிவு, தமிழிலே சொற்களினுடைய வளத்தை கம்பன் எப்படி பெற்றான், யாரிடம் கற்றான், நினைத்து நினைத்து நான் பார்க்கிறேன், ஆச்சரியப்படுகிறேன். ராமனை வர்ணிக்கிறார். ஆயிரம் ஆயிரம் பாடல்கள், ஒன்றாய் இரண்டா. சமீபத்திலே படித்த ஒரு பாடல் திரும்ப திரும்ப அசை போட்டு பார்க்கிறேன். அதனுடைய ஓட்டம் அவ்வளவு அழகாக இருக்கிறது. தயரதன் புதல்வன் என்பார், தாமரை கண்ணன் என்பார், புயல் இவன் மேனி என்பார், பூவையே புருவம் என்பார், மயலுடைத்து உலகம் என்பார், மானிடன் அல்லன் என்பார், கயல்பொரு கடலுள் வைகும் கடவுளையே காணும் என்பார். என்ன வரி பாருங்க, என்ன ஓட்டம் பாருங்க, என்ன சொல்றாரு ராமன். இவனை எப்படி சொல்லுவது? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாதிரியாக சொல்லுகிறார்கள். தயரதனுடைய புதல்வன், அவனுக்கு பிறந்தவன், அவனுடைய மகன் என்று சிலர் சொல்லுகிறார்கள். அடுத்த கட்டம் போறார் பாருங்க, அந்த தாவுக்கு போறாரு, தாமரை கண்ணன் என்பார். அந்த கண்ணு அப்படி பார்த்தாக்கா தாமரை போல அழகாக அகண்டு விரிந்து சிவந்து இருக்கக்கூடிய கண். ஸ்ரீரங்க பெருமாளை பார்த்திருக்கீங்களா சந்திரசேகர்? நல்லா பார்த்திருக்கீங்களா? கிடந்த கோலத்துல அந்த பெருமாளை பார்த்திருக்கீங்களா? நிறைய ஊர்ல அந்த பெருமாளை பாருங்க, அந்த கண் அவ்வளோ அவ்வளோ பெருசா அழகா இருக்கும். தாமரை கண்ணன் என்பார், புயல் இவன் மேனி என்பார். இப்ப பாருங்க, அடர்ந்து இருக்கக்கூடிய மேகம் இருக்கிறதே, கருத்த மேகம். அதை தமிழில் சொல்ல வேண்டுமானால் இன்னொரு பெயர் புயல். நம்ம புயல்னா என்ன நினைச்சிட்டு இருப்போம்? புயல்னா புயல் காத்து, வேகமா அடிக்கிற காத்துனா, புயலுக்கு கருத்த மேகம் என்கின்ற இன்னொரு பொருள் உண்டு. புயல் இவன் மேனி என்பார், பூவையே பொருவும் என்பார். என்னடான்னு பார்த்தா, பூவையே பொருவும் என்பார்னா என்னடானா, காயாம்பு, காயாம்பு நிறத்தை ஒத்தவன், அதை ஒத்திருக்கக்கூடியவனா. காயாம்பு நிறத்தை யாராவது பார்த்திருக்கீங்களா? போய் பாருங்க, கூகுள்ல போய் காயாம்புன்னு போட்டுக்க, அந்த படம் வரும். கிட்டத்தட்ட அப்படியே ராமருடைய கலர் அடர்ந்த நீல நிற வண்ணம், காயாம்பு நிறம், பூவையே புருவம் என்பார். இதெல்லாம் பார்த்துட்டு மயல் உடைத்து உலகம் என்பார், மாடன் அல்லன் என்பார். இது மயக்கம் தரக்கூடிய ஒரு உலகம் ஐயா. அவன் மனுஷனே இல்லை, அவன் தெய்வம். அவனை போய் நீ எப்படி மனுஷன் சொல்றீங்க? இப்படிலாம் வர்ணிக்கல். இது மயக்கம் உள்ள ஒரு உலகம். அவனை எப்படின்னு சொல்ல முடியும்? யாரு இப்படி அப்படி இருக்கான் அப்படி இருக்கான். அப்ப கடைசியில ஒரு வழி போடுறாரு பாருங்க.
கயல் பொறு கடலுள் வைகும் கடவுளையே காணும். கயல்னா மீன். அந்த மீன்கள் இருக்கக்கூடிய கடலிலே யார் இருப்பா? திருமால். பாற்கடலில் படுத்திருக்கக்கூடிய பரந்தாமன். அப்படி கம்பருடைய ஒவ்வொரு பாடலையும் எடுத்து நாம் படித்து பார்க்கின்ற பொழுது, தமிழில் வார்த்தைகள் 3 லட்சம், 2 சொல்லடி குறைந்தபட்சம் ஒரு பாட்டு இருக்கு. காதலன் படத்துல நினைக்கிறேன். அது எழுதுனது ஒருத்தர் பார்த்த வாலின்றாரு, ஒருத்தர் வைரமுத்து. எனக்கு தெரிஞ்ச வைரமுத்து தான் நினைக்கிறாரு. ஊர்வசி ஒரு வாலியா, இவர் வாலிங்கிறார். யாரோ வாலியோ வைரமுத்தோ. ஆனால் தமிழில் வார்த்தைகள் 3 லட்சம் அப்படிங்கிறாங்க. கம்பராமாயணம் சற்றேறக்குறைய 10,500 பாடல்கள். 10,500 பாடல்கள்னா ஒவ்வொரு பாடலும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும், ஒவ்வொரு சொல்லில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் அப்படியே நவரச மணிகள் தான். அந்த மணிகளை அப்படியே கோர்த்து கோர்த்து மிக அற்புதமான அழகான இப்படி ஒரு காப்பியத்தை இனி ஒருவன் பிறந்து இந்த உலகில் படைக்க முடியாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு படைத்தவர் கம்பன். பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு கம்பராமாயணத்தில் இருக்கக்கூடிய சில கருத்துகளிலே மாறுபாடுகள் இருந்தாலும் கூட அண்ணா அவர்கள் சொல்லுகிறார்கள், தமிழிலே நல்ல வார்த்தை வளம் வேண்டுமானால் கம்பராமாயணத்தை படிக்க வேண்டும், திருவாசகத்தை படிக்க வேண்டும் என்கிறார்கள். கல்லாமணத்து கடைப்பட்ட நாயகனை வல்லாளன் தென்னன் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன்கருணை வெள்ளத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்ப்புக்கு சிற்றம்பலம் மன்னும் ஒல்லை விடையானை பாடுதுங்கான் அம்மானை. ஆஹா, மாணிக்க வாசகர் பாட்டு. இங்கேதான் ஆவுடையார் கோயில் பக்கத்துல தான் இருக்கு, அவர் கட்டின கோயில். அந்த வார்த்தை மாணிக்க வாசகருடைய அந்த சொல் ஓட்டம், அதே போல கம்பனுடைய அந்த வார்த்தைகள், நயம், ஓமை நயம், இவைகளெல்லாம் படிக்க படிக்க தமிழுக்கு கதி என்றால் இருவரை சொல்லுவார்கள், ஒன்று கம்பன், இன்னொன்று திருவள்ளுவன். அப்படி இந்த காப்பியங்களிலே கம்பன் தந்திருக்கக்கூடிய என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு காப்பியமாக, அந்த காப்பியத்தை படைத்ததோடு மட்டுமல்லாமல் சன்மார்க்க சிந்தனைகளையும் அதிலே உள்ளடக்கிய ஒரு காப்பியமாக அது திகழ்கிறது. அதுதான் அதற்கு இருக்கக்கூடிய பெருமை என்கின்ற பொருளிலே இங்கே நான் பேச வந்திருக்கின்றேன். சன்மார்க்கம் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்னையா சன்மார்க்கம், புதுசா இருக்கு நீ சொல்ற மார்க்கம். சன்மார்க்கம்னா என்னையா அப்படின்னு கேட்கலாம். தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்று 4 வகை மார்க்கங்கள் உண்டு. அதுல 4வது மார்க்கம் சன்மார்க்கம். இறைவனுக்கு தொண்டனாக இருப்பது, இறைவனுடைய பிள்ளையாக இருப்பது, இறைவனுடைய நண்பனாக இருப்பது, இறைவனுடைய காதலனாக அல்லது காதலியாக இருப்பது. இன்னும் சொல்ல போனால் இந்த சன்மார்க்கம் என்பது ஒரு அறிவு மார்க்கம், ஒரு ஞான மார்க்கம்.
எல்லாவற்றிலும் ஒரு பொதுமையை காண்பது, பிரித்து பார்க்காதது, எந்த விதத்திலும் பாகுபாடு பார்க்காமல் மனித நேயத்தோடு விளங்கக்கூடியது, என்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடியது, உண்மையாக இருக்கக்கூடியது, நிலைத்திருப்பது, உண்மையாக இருப்பது, அன்பை வலியுறுத்துவது, மனித நேயத்தை வலியுறுத்துவது, சமத்துவத்தை வலியுறுத்துவது, உயிர் நேயத்தை வலியுறுத்துவது, அதுதான் சன்மார்க்கம். அந்த வகையிலே கம்பனுடைய கம்பராமாயணத்திலே எந்த எந்த இடங்களிலே எப்படியெல்லாம் இந்த சன்மார்க்க கருத்துக்களை கம்பன் போதித்திருக்கிறான் என்று சிந்தித்து பார்த்தால் நிறைய பாடல்கள். ஒன்றே எனின் ஒன்றே ஆம், பலவே என்று உரைக்கின் பலவேயாம். யார? கடவுளை சொல்றா கம்பன். கடவுள் ஒண்ணுன்னா ரைட், ஒண்ணுதாயா, ஒருத்தர் தான். பல என்று உரைக்கின் பல இருக்காமா, பல இப்படி வேணாலும் சொல்லலாம். ஒன்றே பலவே சரணமும் சரணம் பார் வள்ளலார். ஒன்றாக இருக்கக்கூடிய இறைவன் தான் இப்படி பல உயிர்களாக காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றன. எல்லாமே அங்குங்கினாதபடி எங்கும் அருளோடு நிறைவாகி ஆனந்த பூர்த்தியாகி தாயுமானவர் பாடுவார். அது ஒரு சன்மார்க்க சிந்தனை உள்ள ஒரு பாடல். எல்லாம் சிவமயமாக பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி என்று பாடக்கூடிய அளவில பலவாக காட்சியளிக்கக்கூடிய எல்லாம் அதுதான். ஒன்றே எனின் ஒன்றேயாம், பலவே என்று உரைக்கின் பலவேயாம், அன்றே எனில் அன்றேயாம், ஆமே எனில் ஆமேயாம். அப்படிலாம் இல்ல அப்படின்னு சொன்னாலும் ரைட்டு ஏத்துக்கிறோம். இல்ல அப்படிலாம் சொன்னா சரிதான், அதையும் நாங்க ஏத்துக்கிறோம். இன்றே எனில் இன்றேயாம், இல்லை என்று சொன்னாலும் இல்லை, உளது என்று உரைக்கில் உளது, உள்ளதுன்னு சொன்னாலும் ஏத்துக்கிறேன், ரைட் ஐயா. இல்லதுன்னு சொன்னாலும் ஓகே, இல்ல. இப்ப எப்படி இல்லைன்னு சொன்னா நீ இல்லைன்னு கேட்க முடியும்? போயேந்தி என்ன அண்ணன் வந்து நாத்திகவாதியா மேடையில் என்ன அப்படின்னு பேசுறா அப்படின்னு நினைக்கலாம். இப்போ இந்த இடத்துல என்ன ஒண்ணுமே இல்லை. ஸோ இப்போ இந்த இடத்துல மைக் இருக்கு, இப்ப இதை நவுத்தி வச்சு அந்த இடத்துல ஒண்ணும் இல்லை. முதல்ல இந்த தான் இருந்துச்சு, அப்ப அங்க இல்ல. இப்ப நான் இங்க இடத்துல நின்றுட்டு இருக்கேன், நவுந்து போயிட்டா இந்த இடத்துல எதுவுமே இல்லை. கடவுள்னு தனியா ஒரு பொருள் இல்லை, அது எல்லாத்துலயும் ஊடுருவி நிக்குது. அப்ப தனியா எந்த பொருளும் இல்லைன்னா இல்லைன்னு சொன்னாலும் ஓகே தான், நோ ப்ராப்ளம். உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. யாரு? கண்ணதாசன் பாடுறான் பின்னாடி பாடல்ல. அப்படி இந்த சன்மார்க்க சிந்தனைகள் நன்றே நம்பி நம் குடி வாழ்க்கை நமக்கு என்னோ இது அம்மா என்று அவன் சொல்லுவான். நாம ஏன் இதெல்லாம் பத்தி சிந்திச்சுக்கிட்டு நம்முடைய வாழ்க்கையை நல்நெறி இல்லாமல் செலுத்தி நாம் வாழ வேண்டும். கம்பராமாயணத்திலே நிறைய பாடல்கள் பல பேருக்கு தெரிந்திருக்கும். பொதுவாக பல பேருக்கு தெரிந்த பாடல் பட்டிமன்றம் என்றால் அடிக்கடி மேற்கோள் காட்டக்கூடிய பல பாடல்கள் ஐயா சம்பத்குமாருக்கு தெரிஞ்சிருக்கும். தோள் கண்டார் தோளை கண்டார், தொடுகழல் கமல மன்ன தாள் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டார் ஆகுதே வாள் கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார், ஊழ் கொண்ட சமயத்தன்னால் உருவு கண்டாரை ஒத்தார். இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இதனுடைய விளக்கம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ராமனுடைய அழகை பார்ப்பவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். தோளழகை பார்ப்பவர்கள் தோளழகையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி காலழகை பார்ப்பவர்கள் தடக்கையினுடைய அழகை பார்ப்பவர்கள் அதை மட்டும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அதிலேயே அவருடைய கண் பொருந்தி விடுகிறது. அடுத்த பாகத்திற்கு வருவதற்கு மனமில்லை. இது எப்படி இருக்கிறது என்றால், ஊழ்கொண்ட சமயத்து அண்ணான் உருவு கண்டாரை ஒத்தார். அதுதான் சன்மார்க்கம். ஊழ்கொண்ட சமயத்து அண்ணான்னா, ஆமா கைத்தட்டார் நம்ம கவிஞர் சிங்காரவேலு புரிஞ்சுக்கிட்டாரு. மறைவாக சில செய்திகளை சொல்லக்கூடிய பல சமயங்கள் எல்லாம் எப்படி தங்கள் தங்கள் சமயத்துக்கு ஏற்ற சில கடவுள்களை, இவன் சிவன் என்றும், இவன் திருமால் என்றும், இவன் முருகன் என்றும், இவர் பிள்ளையார் என்றும், இது இலக்குமி என்றும், இது சரஸ்வதி என்றும், இது பிரம்மன் என்றும், இன்னும் எத்தனை கடவுள் சொல்லலாம். நம்ம கிராம சிறு தெய்வ முனீஸ்வரன் என்றும், மதுரை வீரன் என்றும், ஐயப்பன் என்றும், ஐயனார் என்றும் சொல்லிக்கிட்டே போலாம். அதாவது ஊழ் கொண்ட சமயத்தன்னால் உருவு கண்டாரை ஒத்தார். அதே பாட்டு சன்மார்க்க சிந்தனையில வள்ளலார் ஒண்ணு பாடுறாரு. எவ்வுலகில் எவ்வ உயிருக்கும் அருட்பெருஞ்சோதியரை இறைவர் என்பதை அறியாது இம்மதவாதிகள் தான் கவ்வை பெருகுருடர் கரிகண்ட கதை போலே கதைக்கின்றார் சாகா கல்வி நிலையறியார் அப்படின்னு ஒரு அருட்பா இருக்குங்க. இதுல என்ன வள்ளலார் சொல்றாருன்னா, அந்த தோல் கண்டார் தோலை கண்டார் அதே கான்செப்ட், அதே கருத்து தான். குருடன் யானையை கண்ட கதை. நாலஞ்சு பார்வை இல்லாதவர்களை குருடன் சொல்லக்கூடாது, மாற்றுத்திறனாளிகள். யானையை பார்த்து அதை பார்க்க முடியாது, அதனால தடவி பார்த்து சொல்ல சொல்றாங்க இது என்ன பொருள்னு. ஒருத்தர் போறார், யானையினுடைய உடம்பை தடவி பார்க்கிறார். இது சின்ன மலைங்கிறாரு, ஒரு சின்ன குன்று அப்படின்றார். உள்ளபடி அது குன்று அல்ல, ஆனா அவருடைய கருத்திற்கு அவர் பார்த்த விதத்திலே அது சின்ன குன்று போல இருக்கு. சொன்னதுல தப்பு இல்லை, அவர் என்ன பார்த்தாதான் சொல்றார். இன்னொருவர் கண் தெரியாதவர் போகிறார், யானையினுடைய காதை நன்றாக தடவி பார்க்கிறார். அந்த பக்கம் வேற எதையும் தடவி பார்க்கிறார், இதை மட்டும் நல்லா தடவி பார்த்துட்டு பெரிய முறம் இருக்கு, பெரிய முறம் ஏன் அது ஆடிட்டே இருக்குன்னாரு. ஒருத்தர் போனார், தும்பிக்கையை பார்த்து அப்படியே தடவி தடவி பார்த்தார், நல்லா பார்த்துட்டு சொன்னார், பெரிய உலக்கையா இருக்கு, ஆனா அங்க லேசா குத்துது முள்ளு மாதிரி, முடி முளைச்சிருக்கு. ஒருத்தர் போனார், அவர் காலை போட்டு தடவி பார்த்தார், எவ்வளவு பெரிய தூணியா, கட்டி அணைக்க முடியாத அளவு இருக்கு தூண் அப்படின்னார். இப்போ ஒவ்வொருத்தவங்களும் ஒண்ணு ஒண்ணு சொன்னாங்க. யாருமே அதை முழுமையாக தடவி பார்த்து விட்டு, அதாவது அந்த பார்வையற்றவர் இது யானை என்று சொல்ல முடியவில்லை. அப்படிதான் அந்த பரம்பொருளானது ஒவ்வொரு சமயத்தாருக்கும் ஒவ்வொரு விதமாக காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் சன்மார்க்கம். இன்னொரு இதத்துல கம்பர் சொல்லுவார், அதுதான் சுத்தமான ஒரு சன்மார்க்க பாடலே அதுதான். கல்லிடை பிறந்து போந்து கடலிடை கலந்த நீர்த்தம் எல்லையில் மறைகளால் இயம்பு அரும் பொருள் ஈதென தொல்லையில் ஒன்றையாகி துறைதோறும் பரந்த சூழ்ச்சி பல்வரும் சமயம் சொல்லும் பொருளும் போல் பறந்ததன்றே அப்படின்னு ஒரு பாட்டு உண்டுங்க. சுருக்கமா சொல்லிடுற என்னுடைய கருத்து என்னன்னா, ஆறுகள் வந்து பலவிதமான ஆறுகள் வெவ்வேறு இடங்களிலே உற்பத்தி ஆகின்றன.
ஒன்னு ஒண்ணு ஒவ்வொரு மலையில, இப்ப கங்கையை பார்த்தீங்கன்னா அங்க இமய மலையில எங்கேயோ உற்பத்தி, கங்கோத்திரி கங்கோத்திரிம்பாங்க. கோதாவரி எங்கேயோ ஒரு இடத்துல உற்பத்தி ஆகுது, காவிரி இங்கே குடகுல உற்பத்தி ஆகுது. ஒவ்வொரு ஆறும் ஒவ்வொரு இடங்களிலே உற்பத்தி ஆகிறது. ஆனால் எல்லா ஆறுகளும் எங்கு சென்று சேருகின்றன என்றால், நீங்க நல்லா சிந்திச்சு பாருங்க, காவிரி ஆறு கலக்கிறதும் கங்கை வந்து கலக்கிறதும் ஒரே இடம்தான், வங்காள விரிகுடா தான். இன்னும் சொல்ல போனா வங்காள விரிகுடானும் இந்து மகா சமுத்திரனும் அரபிக்கடலும் நாம தான் மூணா பிரிச்சு வச்சிருக்கோம். எந்த இடத்துல நீங்க கோடு போட்டு இதுக்கு அந்தாண்ட இது சொல்ல முடியும், கோடு போட முடியுமா? எல்லாம் தண்ணி எல்லாம் கலந்துருக்குது, அவ்வளவுதானே. அப்போ அந்த ஆறுகள் எல்லாம் வந்து கடலிலே கலப்பது போல எல்லா சமயங்களும் கடைசியிலே முடிவான எதை காட்டுகிறது என்றால் அந்த எல்லையில்லாத பரம்பொருளான இறைவனையே அது காட்டுகிறது என்று இது வள்ளலார் பாடுவார். பொங்கு பல சமயம் என்னும் நதிகளெல்லாம் புகுந்து கலந்திட எங்கும் நிறைவாய் பொங்கி ஓங்கும் கங்குகரை காணாத கடலே. அற்புதமான ஒரு திருவருட்பா. கங்குகரை காணாத கடலேங்கிறார். அது கரை தெரியாத ஒரு பெரிய கடலாக இருக்குது இந்த பரம்பொருள். வேறுபடும் சமயமெல்லாம் புகுந்து பார்க்கில் இறைவா நின் விளையாட்டு அல்லால் மாறுபடும் கருத்தில்லை மோன வாரதியில் நதித்திரள் போல் வயங்கிற்றம்மா. அதேதான் தாயுமானவர் பாட்டு. தாயுமானவர் சன்மார்க்கத்தை வலியுறுத்தவர் தான். சன்மார்க்கத்தை வலியுறுத்தியவர்கள் திருமூலருங்க. கிபி 5ஆம் நூற்றாண்டுல முதல் முதல்ல சன்மார்க்கம் என்ற சொல்லையே கொண்டு வந்தது திருமூலர் தான். நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், திருமூலர்ல சன்மார்க்க சிந்தனைகள் நிறைய இருக்கு. அதற்கு அடுத்ததாக மாணிக்க வாசகர், பிறகு தாயுமானவர், நாலாவதாக வந்த வள்ளல் பெருமானார். இப்ப வேறுபடும் சமயமெல்லாம் புகுந்து பார்க்கில் எல்லாமே இறைவா, எல்லாமே நின்னுடைய விளையாட்டு. மோன வாரதியில் நதித்திரள், மோன வாரதினா வாரதினா கடல், அப்படியே நதித்திரள் போல் வயங்கிற்றம்மா என்கின்ற ஒரு சன்மார்க்க சிந்தனையை தாயுமானவர் வள்ளலாரும் பாடியதை 12ஆம் நூற்றாண்டிலே கம்பன் நமக்கு காட்டுகிறான். இது ஒரு விஷயமாச்சா? அடுத்தது நீங்க பொருளாதார ரீதியாக ஆன்மீக ரீதியா நிறைய விஷயங்கள் இருக்கு. எங்களுடைய திருவெண்காட்டுல அகர முதல்வன் முனைவர் பேராசிரியர் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும், பட்டிமன்ற பேச்சாளர், அவர் அறங்காத்த அனுமன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். இந்த அறங்காத்த அனுமன் என்ற புத்தகத்தை எனக்கு 20 வருடங்களுக்கு முன்பாக அன்பளிப்பாக தந்தார். நான் அப்ப படிச்சேன். இப்ப அந்த புத்தகம் என்கிட்ட இல்ல. அவருடைய பட்டிமன்றங்களில் நான் பேசியிருக்கிறேன். அவர் நடுவராக இருந்து அந்த காலகட்டத்தில் 25 வருடங்களுக்கு முன்பாகவே நான் பட்டிமன்றத்திலே பேசியிருக்கிறேன். அந்த அறங்காத்த அனுமனிலே அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், கம்பன் வைணவத்தை ஒட்டி இந்த காப்பியத்தை படைத்தாலும் கூட அதிலே அனுமனுடைய பாத்திரத்தை எப்படி சொல்லுகிறான், அடிக்கடி சொல்லுவது, இவன் சிவனுடைய அம்சமாக திகழ்கிறான், இவன் சிவனுடைய அம்சமாகவே காட்டுகிறார் என்கின்ற அளவிற்கு பல இடங்களிலே அவனை மேற்கோள் காட்டி சிவனுடைய மலையை தூக்கிய அந்த வீரம் இவனிடம் தென்படுகிறது என்று சிவனோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு அனுமனை கொண்டு வந்து இணைக்கிறார் என்கின்ற போது சைவத்திற்கும் வைணவத்திற்கும் ஒரு பிணைப்பை கம்பர் கம்பராமாயணத்திலே அனுமன் மூலமாக காட்டுகிறார் என்று அகர முதலன் அவர்கள் சுட்டி காட்டினார். இப்ப பொருளாதார ரீதியாக பார்க்கின்ற போது எல்லாருக்கும் தெரிஞ்ச இன்னொரு பாடல் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். வன்மை இல்லை ஓர் வறுமை இன்மையால், இல்லையா? திண்மை இல்லை ஓர் செருணர் இன்மையால், உண்மை இல்லை ஓர் பொய்யுரை இல்லாமையால், வெண்மை இல்லை பல்கேவி மேவலால். இது பொருள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சித்திரை செல்வன் புரியலன்னா அமெரிக்கால இருந்து வந்துருக்கீங்க. வன்மைன்னா அதை வழங்கக்கூடியது, அதை தானம் தரக்கூடிய ஒன்று, அதை தானம்னு வச்சுங்க, தான தருமம் வன்மை. அது அங்க இல்லை. எங்க? கோசல நாட்டுல. ஏன்னா அங்க யாருக்கும் வறுமை இல்லை. யாராவது ஒன்று பெறக்கூடிய நிலையில இருந்தா தானே நம்ம ஒண்ணு தர முடியும். என்கிட்ட எல்லாமே இருக்கியா, எனக்கு எதுக்கியா நீ கொடுக்குற 10,000 ரூபாயா, என்கிட்ட 20,000 ரூபாய் இருக்கு, என்கிட்ட 50,000 இருக்கு, என்கிட்ட 100 லட்சம். ஆமா எனக்கு தேவையில்லையா. உன்கிட்ட வைரமா வச்சிருக்கியா, என் வீட்லயும் நிறைய இருக்கு. உன்கிட்ட பொண்ணா இருக்கா, இன்னைக்கு பொண்ணு ரேட்டு போட்டிருக்கான். இன்னைக்கு ஒரு கிராம் வந்து காலையில பார்த்துட்டு இருந்தேன், அது பாட்டு ஏறிக்கிட்டே இருக்கு, 7,000 ரூபான்றான் ஒரு கிராம். இது ரேட்டு, இன்னைக்கு ரேட்டு. ஆமா. அப்ப வன்மை இல்லை ஒரு வறுமை இன்மையால், திண்மை இல்லை நேர் செருணர் இன்மையால். அதாவது வீரம் காட்ட வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருமே வீரர்களா இருக்கும்போது எல்லாருமே சமமாக வீரம் உள்ள யார்கிட்ட போய் வீரத்தை காட்ட முடியும்? நீ அவன் மூக்கில் குத்துறதுக்கு கூட அவன் அவன் மூக்கில் குத்திடுவாங்கிற பயம் வந்து நீ இன்னும் குத்தாமே இருப்ப. இவன்ட்டு எதுக்குடா நம்ம ஒம்புக்கு போகணும், புரிஞ்சு வச்சா? இப்ப கடைசியில அதான் சொல்றாரு, இங்க வந்து வெண்மை இல்லை, இங்க அறியாமை கூட இல்லை. ஏன்னா பல்கேவி மக்கள் எல்லாருமே எல்லாம் அறிந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. அதுதான் ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எவரும் ஒருமையோளராகி உலகியல் நடத்த வேண்டும். திருவருட்பால வரி உண்டா? அப்பா திருவருட்பா படிச்ச ஒரு 2-3 பேர் அங்க இருக்கீங்க. இது வள்ளலார் காட்டக்கூடிய ஒரு சன்மார்க்க நெறி. அவர் சொல்லுகிறார், எல்லாம் எல்லா விதத்திலும் சமமா இருக்கணும். அது ஒத்தார் உயர்ந்தார் தாழ்ந்தார் எல்லாம் ஒருமையுள்ளராகி இந்த உலகம் நடத்தணும்ன்றாரு. ஒத்தவர்கள் என்ன பைனான்சியலா அவரு நம்ம ரேஞ்சு தான்பா, அப்படி ஒன்றும் பெரிய கோடீஸ்வரம்லாம் இல்லை, அப்படி ஒன்றும் பெரிய அன்னாடங்காட்சி பிச்சைக்காரனும் இல்லை, நம்மள மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்களே ஒத்தார். உயர்ந்தார்னா இது வேற ரேஞ்சுப்பா, அம்பானி ரேஞ்சுப்பா, அவர் கல்யாணமே 5000 கோடிக்கு நடத்துவார் அப்படிங்கிற மாதிரி. வரவங்களுக்கெல்லாம் 2 கோடி ரூபாய்க்கு வாட்சியை வாங்கி தருவாருன்னா இது ரொம்ப பெரிய ரேஞ்சியா உயர்ந்தார். தாழ்ந்தார்னா அது தான் எப்ப ஏதாவது கிடைக்குமா, பார்த்துக்கிட்டு இருக்குது, இன்னைக்கு ஏதாவது கிடைக்குமா, இன்னைக்கு பொழைப்புக்கு ஏதாவது கிடைக்குமா. ஒத்தார் உயர்ந்தார் தாழ்ந்தார் எவரும் ஒருமை உளராகி எல்லாம் ஒன்றுபட்டு இந்த உலகியலை நடத்த வேண்டும் என்று சன்மார்க்க சிந்தனையை அருட்பாவில் வள்ளலார் தந்தார் அல்லவா. அந்த சிந்தனையை கம்பன் 12ஆம் நூற்றாண்டிலேயே சில இடங்களிலே இது போன்ற அவன் காட்டியிருப்பார். நம்முடைய புதுகை பாரதி கூட சமீபத்திலே ஒரு பட்டிமன்றத்திலே, என்னுடைய பட்டிமன்றத்திலே அருமையாக பேசிச்சு. பெருந்தடங்கன் பிறை நுதலார்க்கெல்லாம் பொருந்து செல்லவும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகளும் விருந்துமன்றி விளைவன யாவையே. ஒரு பாட்டு, ஐயோ பள்ளிக்கூடத்துல படிச்ச பாட்டியாது, நான் படிச்சிருக்கேன். மனப்பாட பகுதி, இதெல்லாம் மறக்க முடியுமா? மனப்பாட பகுதிங்க அது. எங்க தமிழாசிரியர் எனக்கு சொல்லி கொடுத்தனால தான் நீங்க இன்னைக்கு நான் தமிழ் பேச முடியுது இங்க நின்றுட்டு.